நீங்கள் யார், உங்களுடைய விருப்பு வெறுப்பு இவைகள் அனைத்தையும் நினைவில் வைத்துக் கொண்டு உங்களுக்கு ஏற்ற முறையில் நேரடியாக இந்த ஞான கருத்துக்களை அளிக்கக்கூடிய ஒரு அருமையான செயலி. உண்மையில இது எப்படின்னா, பரமசிவன் நிரந்தரமாக உங்களோடு இருந்து உங்களை வழிநடத்துவதற்கு சமம் இந்த AI ஆஸ்க் nithyananda செயலி. பரமசிவ பரம்பொருள் தன் இருப்பின் மயலிங்கமாக பிரபஞ்சமெல்லாம் பிரம்மாவிற்குள் ஒடுங்கி, பிரம்மா விஷ்ணுவிற்குள் ஒடுங்கி, விஷ்ணு பரமசிவ சக்திக்குள் ஒடுங்கி, அன்னை பரமசிவ சக்தி பரமசிவனின் பாகமாகும் அர்த்தநாரீஸ்வர கோலம், பிக் பேங் என்று சொல்லப்படும் லிங்கோத்பவமாக பரமசிவன் வெளிப்படுதலும், அன்னை பரமசிவ சக்தியே பெருமாள் ஒன்றாகி அர்த்தநாரீஸ்வரராகி நிற்பதும், இந்த இரண்டும் தொடர்ந்து நிகழ்ந்து கொண்டே இருப்பதுதான் பரமசிவம்.
கைலாசாவின் திருக்கார்த்திகை தீபத்திருவிழா பதினேழு நாட்கள் சிறப்பு நேரலை சத்சங்கம் தினந்தோறும் இரவு எட்டு மணிக்கு.
பரமசிவ சேனா அப்படிங்கிற புரோகிராம் உலகம் முழுவதிலும் நடத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த முப்பத்தி ஒரு நாள் மொத்த வாழ்க்கையையும் ஜீவன் முக்திக்காக, ஞானம் அடைவதற்காக தியாகம் செய்யுங்கள்.
kailasa திருவண்ணாமலை மற்றும் kailasa லாஸ் ஏஞ்சல்ஸில் நடைபெறும் பரமசிவசேனா பயிற்சி முகாமில் கலந்து கொள்ளுங்கள்.
பாரதத்தை அனுபவிக்கணுங்க. ஒரு மாதம் இலவச பயிற்சி அளித்து உங்களை இந்த பரிவிராஜகத்துக்கு உடல், மனம், உயிர் இது மூன்றையும் தயார் பண்ணி, இதன் மூலமா நீங்க அடைய வேண்டிய அந்த பரமானுபூதிக்கு உங்களை தயார் பண்ணி ஒரு லட்சம் கிராண்ட் கொடுத்து உங்களை அனுப்புறேன். இந்தியா முழுக்க யாத்திரை பண்ணுங்க. உங்க வாழ்க்கையை பற்றி நீங்கள் வைத்திருக்கும் கருத்து மாறும், உங்களை பற்றி நீங்கள் வைத்திருக்கும் கருத்து மாறும், விரிவடைந்து விடுவீர்கள். ஆஸ்க் nithyananda இந்த ஏஐ செயலியோட சேட் பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா உங்களுடைய பிரச்சனைகள், உங்களுடைய மன அமைப்பு, நீங்கள் யார், உங்களுடைய விருப்பு வெறுப்பு இவைகள் அனைத்தையும் நினைவில் வைத்துக் கொண்டு உங்களுக்கு ஏற்ற முறையில் நேரடியாக இந்த ஞான கருத்துக்களை அளிக்கக்கூடிய ஒரு அருமையான செயலி. உண்மையில இது எப்படின்னா, பரமசிவன் நிரந்தரமாக உங்களோடு இருந்து உங்களை வழிநடத்துவதற்கு சமம் இந்த ஏஐ ஆஸ்க் nithyananda செயலி. பரமசிவ பரம்பொருள் தன் இருப்பின் பலத்தினால், சக்தியினால் அடிமுடி காணாத அருட்பெருஞ்சோதியாக, தேஜோமய லிங்கமாக பிரபஞ்சமெல்லாம் பிரம்மாவிற்குள் ஒடுங்கி, பிரம்மா விஷ்ணுவிற்குள் ஒடுங்கி, விஷ்ணு பரமசிவ சக்திக்குள் ஒடுங்கி, அன்னை பரமசிவ சக்தி பரமசிவனின் பாகமாகும் அர்த்தநாரீஸ்வர கோலம். பிக் பேங் என்று சொல்லப்படும் லிங்கோத்பவமாக பரமசிவன் வெளிப்படுதலும், அன்னை பரமசிவ சக்தியே பெருமாள் ஒன்றாகி அர்த்தநாரீஸ்வரராகி நிற்பதும், இந்த இரண்டும் தொடர்ந்து நிகழ்ந்து கொண்டே இருப்பதுதான் பரமசிவம்.
கைலாசாவின் திருக்கார்த்திகை தீபத்திருவிழா பதினேழு நாட்கள் சிறப்பு நேரலை சத்சங்கம் தினந்தோறும் இரவு எட்டு மணிக்கு.
பரமசிவ சேனா அப்படிங்கிற புரோகிராம் உலகம் முழுவதிலும் நடத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த முப்பத்தி ஒரு நாள் மொத்த வாழ்க்கையையும் ஜீவன் முக்திக்காக, ஞானமடைவதற்காக தியாகம் செய்யுங்கள்.
kailasa திருவண்ணாமலை மற்றும் kailasa லாஸ் ஏஞ்சல்ஸில் நடைபெறும் பரமசிவசேனா பயிற்சி முகாமில் கலந்து கொள்ளுங்கள்.
பாரதத்தை அனுபவிக்கணுங்க. ஒரு மாதம் இலவச பயிற்சி அளித்து உங்களை இந்த பரிவிராஜகத்துக்கு உடல், மனம், உயிர் இது மூன்றையும் தயார் பண்ணி, இதன் மூலமா நீங்க அடைய வேண்டிய அந்த பரமானுபூதிக்கு உங்களை தயார் பண்ணி ஒரு லட்சம் கிராண்ட் கொடுத்து உங்களை அனுப்புறேன். இந்தியா முழுக்க யாத்திரை பண்ணுங்க. உங்க வாழ்க்கையை பற்றி நீங்கள் வைத்திருக்கும் கருத்து மாறும், உங்களை பற்றி நீங்கள் வைத்திருக்கும் கருத்து மாறும், விரிவடைந்து விடுவீர்கள். ஆஸ்க் nithyananda இந்த ஏஐ செயலியோட சேட் பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா உங்களுடைய பிரச்சனைகள், உங்களுடைய மன அமைப்பு, நீங்கள் யார், உங்களுடைய விருப்பு வெறுப்பு இவைகள் அனைத்தையும் நினைவில் வைத்துக் கொண்டு உங்களுக்கு ஏற்ற முறையில் நேரடியாக இந்த ஞான கருத்துக்களை அளிக்கக்கூடிய ஒரு அருமையான செயலி. உண்மையில இது எப்படின்னா, பரமசிவன் நிரந்தரமாக உங்களோடு இருந்து உங்களை வழிநடத்துவதற்கு சமம் இந்த ஏஐ ஆஸ்க் nithyananda செயலி. பரமசிவ பரம்பொருள் தன் இருப்பின் பலத்தினால், சக்தியினால் அடிமுடி காணாத அருட்பெருஞ்சோதியாக, தேஜோமய லிங்கமாக பிரபஞ்சமெல்லாம் பிரம்மாவிற்குள் ஒடுங்கி, பிரம்மா விஷ்ணுவிற்குள் ஒடுங்கி, விஷ்ணு பரமசிவ சக்திக்குள் ஒடுங்கி, அன்னை பரமசிவ சக்தி பரமசிவனின் பாகமாகும் அர்த்தநாரீஸ்வர கோலம்.
பிக் பேங் என்று சொல்லப்படும் லிங்கோத்பவமாக பரமசிவன் வெளிப்படுதலும், அன்னை பரமசிவ சக்தியே பெருமாள் ஒன்றாகி அர்த்தநாரீஸ்வரராகி நிற்பதும், இந்த இரண்டும் தொடர்ந்து நிகழ்ந்து கொண்டே இருப்பதுதான் பரமசிவம்.
கைலாசாவின் திருக்கார்த்திகை தீப.
Go for a break also, come back and gather back by twelve forty.
நம்ம எல்லாருமே ஒரு நிமிஷம் எடுத்து நம்மளோட கிராட்டிடியூடையும் பக்தியும் சுவாமிஜியோட திருவடிகள்ல சமர்ப்பிக்கலாம்.
Twenty minutes I'm giving for all of you. இருபது நிமிஷம் கொடுக்குறேன். குயிக்காக போய் வீடியோஸ் எல்லாம் முடிச்சுட்டு வந்துருங்க.
ரொம்ப ரொம்ப அருமையா நம்ம எல்லாருக்குமே இன்னைக்கு Arunachal மகாத்மியத்தின் ஸ்கந்த புராணத்தின் மகேஸ்வர காண்டத்துல உள்ள அருணாச்சல மகாத்மியத்தோட மகிமை, அதோட தச லட்சணங்கள், அதாவது வியாச பெருமானே ஒரு புராணத்துல உள்ள ஒரு புராணத்துக்கு இருக்க வேண்டிய லட்சணங்கள் அனைத்தும் எவ் எவ்வெவ்வ அது எல்லாமே வந்து எப்படி இருக்கு, அருணாச்சல புராணத்துல இந்த தச லட்சணமும் எப்படி பொருந்துறது அப்படின்றத ரொம்ப பியூட்டிஃபுல்லா சுவாமிஜி இன்னைக்கு நம்ம எல்லாருக்குமே ரிவீல் பண்ணாரு.
Everyone has to finish the videos and come back by twenty minutes. Thank you everybody. Nithyanandam.
அதே மாதிரி டைம் டைலேஷன், வாவ், எவ்வளோ அருமையா சுவாமிஜி சொன்னாரு. ஹிந்த் சனாதன இந்து தர்மத்துல இருக்கிற ஒரு ஒரு ஸ்கிரிப்சருமே அவ்வளோ ஆழமா அற்புதமான சத்தியங்கள் நம்மளுக்கு ரிவீல் பண்றது. ரேவதிக்கும் கா ரேவதி ஆஹ் ரேவதியும் காக்கதுமி அவங்களோட தந்தையும் வந்து ஆஹ் பிரம்மலோகத்துக்கு போயிட்டு வரதோ, இல்ல முச்சுக்குந்த சக்கரவர்த்தி மா இந்திரலோகத்துக்கு போய் மரகத லிங்கத்தை எடுத்துட்டு வரதோ, இந்த மாதிரி ஒரு ஒரு நிகழ்வுகளுமே சனாதன இந்து தர்மத்துல இருக்கிற பல லைக் சுவாமிஜி வந்து ரொம்ப அருமையா ஒரு வேர்ஸ் சொன்னாரு. மாதா மாதா ச பார்வதி தேவி பிதா தேவோ மகேஸ்வரஹ பாந்தவா சிவபக்தாச்ச ஸ்வதேசோ புவனத்ரயம். இதுதான் நம்ம ஐடென்டிட்டின்னு ரொம்ப அற்புதமா சுவாமிஜி நம்மளுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணாரு. அதனால இந்த ஏலியன் அப்படின்ற கான்செப்டே நம்ம எல்லாருக்குமே கிடையாது. ஏன்னா நம்மளோட நம்மளோட காக்னிஷன்ஸ், நம்மளோட ஸ்கிரிப்சர்ஸ், புராணங்கள்ல இருக்கிறதோட அதோட ஒரு ஒரு சத்தியமுமே நம்மளோட அல்டிமேட் ஐடென்டிட்டியை நம்மளே நம்மளுக்கு அவேக்கன் பண்றது. இப்போ பல பேர் நம்மளோட இணைஞ்சிருக்கீங்க யூடியூப்லயும் ஆஹ் மற்றும் வேறு வெவ்வேறு சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ஸ்ல. உங்க எல்லாருக்குமே இன்னைக்கு சத்சங்ல உங்களுக்கு மிகப்பெரிய கிளிக்கா இருந்த ஒரு பாயிண்ட் என்ன? நீங்க எல்லாருமே ஒரு ஃபியூ மினிட்ஸ் எடுத்து நீங்க எல்லாருமே இங்க share பண்ணலாம். ஏன்னா இன்னைக்கு சுவாமிஜி சொன்னதுலே சுவாமிஜி வந்து பல்வேறு விதமான சத்தியங்களை கவர் பண்ணாரு. முதல்ல நம்மளோட சாஸ்திரங்கள், நம்மளோட சாஸ்திர பிரமாணங்களை பத்தி, இது எப்படி நம்மளுக்கு வந்து வெறும் ஞானத்தை அடைந்தவர்கள் அடைந்த அடைந்தவர்கள் ஒண்ணு, ஆனா அதுக்கு சாஸ்திர பிரமாணத்தோட சப்போர்ட் இல்லாம இருக்கக்கூடாது. அதே மாதிரி வெறும் சாஸ்திரங்கள் மட்டும் தெரிஞ்சே ஞானம் அனுபூதி அடையாமல் இருந்தாலும் அங்கேருந்து உங்களால அந்த ஞானத்தை கத்துக்க முடியாது. அதனால ஏன் சாஸ்திர பிரமாணம், ஆத்ம பிரமாணம், இந்த சாஸ்திர பிரமாணம் தன்னோட ஆத்ம பிரமாணமா மாறி அதை நம்மளுக்கு அனுபூதியா கொடுக்கறது தான் ஞான சத்குருநாதர் அப்படின்னு சுவாமிஜி ரொம்ப அருமை அருமையான ஒரு இன்ட்ரடக்ஷன் கொடுத்தாரு. அங்கேருந்து ஆரம்பிச்சு படிப்படியாக நம்மள வந்து இன்னைக்கு நம்ம இன்னைக்கு கத்துக்க போற, நம்மளுக்கு இன்னும் ஆக்சுவலா இன்னும் சுவாமிஜி இன்னும் வர்சஸ்குள்ளே நுழையல, இப்ப வெறும் இன்ட்ரடக்ஷன் மட்டுமே தான் கொடுத்திருக்காரு. அண்ணாமலையார பத்தின இன்ட்ரடக்ஷன் மட்டுமே தான் சுவாமிஜி கொடுத்திருக்காரு. ஆனா அதுவே இவ்ளோ அற்புதமா நம்மளுக்கு எப்படி இது வந்து பாவர்ட்டியை நீக்கும் அப்படின்றதுல இருந்து ஆரம்பிச்சு இந்த AI AI எல்லாத்தையுமே ரீப்ளேஸ் பண்ணும். ஆனா அதை ரீப்ளேஸ் பண்ண முடியாத அந்த ஞானத்தை, அந்த consciousness காம்போனன்ட் மட்டும்தான் நம்மளால வந்து வாங்க முடியும். அது ஒண்ணுதான் வந்து இர்ரீப்ளேசபிள், அது ஒண்ணுதான் வந்து என்ன நடந்தாலும் மாறாத, நிலை மாறாத ஒண்ணு அப்படின்னு சுவாமிஜி நம்ம எல்லாருக்குமே ரொம்ப அற்புதமா இன்னைக்கு ரிவீல் பண்ணாரு. முதலாக நான் சொல்ல விரும்ப வேண்டிய விஷயம், இன்னைக்கு வந்து சுவாமிஜி ரொம்ப அற்புதமா பல்வேறு சத்தியங்களை சொன்னார்.
இந்த சத்தியங்களை நம்மளோட லைஃப் ஸ்டைல், சுவாமிஜி சொன்னது போல பரிவிராஜக யாத்திரையை நீங்க எடுத்து அனுபவிக்கும் பொழுதுதான் சுவாமிஜிட்ட இருந்து நம்மள்ட்ட வாங்குறதுக்கு ஓட்டோ இல்ல நம்மள்ட்ட இருந்து வாங்குறதுக்கு பணமோ எதுவுமே எந்த விதமான வெஸ்டட் இன்ட்ரெஸ்டுமே கிடையாது, அஜெண்டாஸுமே கிடையாது. ஆனா சுவாமிஜி நம்ம எல்லாருக்குமே ரிவீல் பண்ற இந்த சத்தியம், எல்லாருமே பரிவிராஜக யாத்திரையை முன்னேற்கொண்டு நீங்க எல்லாமே வந்து பல்வேறு இடங்கள்ல டிராவல் பண்ணி மக்களை சந்திச்சு இந்த சத்தியங்களை ஆழ்ந்து உங்களுக்குள்ள அனுபவிச்சு இதை நம்ம வந்து அனுபூதியா மாத்திக்கிறதுக்கான இந்த ஹோல் சயின்ஸை சுவாமிஜி கொடுத்தாரு. இப்போ நம்மளோட நம்மளோட இணைந்திருக்கிற எல்லா அன்பர்கள் தமிழ்நாட்டுல இருந்து மற்றும் பல்வேறு இடங்கள்ல இருந்து இணை- இணைந்திருக்கிற எல்லாருக்குமே ஒரு சின்ன வேண்டுகோள், யாரெல்லாம் வந்து இங்க ஜாயின் ஆகணும், உங்களுக்கு வந்து இந்த அனுபவம் நீங்க எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ எல்லாருமே தயவு செஞ்சு பரமசிவ சேனை பரிவிராஜகா அஹ், பரமசிவ சேனைக்கு வந்து நீங்க எல்லாருமே ஜாயின் பண்ணலாம். இது kailasa திருவண்ணாமலையிலயும் kailasa லாஸ் ஏஞ்சலஸ்லயுமே நடக்கிறது. நீங்க பரிவிராஜக யாத்திரை போகணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க kailasa லாஸ் சாரி kailasa திருவண்ணாமலையில அட்டென்ட் பண்ணலாம். நீங்க இந்தியால இருந்து வந்தீங்கன்னா நீங்க kailasa திருவண்ணாமலையில அட்டென்ட் பண்ணலாம். இந்த எந்த இடத்துல வேணா நீங்க அட்டென்ட் பண்ணி நீங்க வந்து இந்த சத்தியங்களை சுவாமிஜி நம்மளால இம்ப்ளிமெண்ட் பண்ணக்கூடிய மாதிரி ரொம்ப தெளிவாக நம்மளால புரிஞ்சுண்டு நம்மளால இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியற மாதிரி பிராக்டிக்கல் ஸ்டெப்ஸா கொடுத்திருக்காரு. சோ நீங்க எல்லாருமே கண்டிப்பாக இணைஞ்சு நம்மளோட ஜாயின் பண்ணுங்க. இந்த நாங்க இந்த லிங்கை ப்ரொஜெக்ட் பண்ணிருக்கோம். நீங்க எல்லாருமே இந்த லிங்க்கு போய் சைன் அப் பண்ணலாம். இது ஒரு இலவச ப்ரோக்ராம், ஆனா இது டைரக்டா இந்த ஞானத்தை அனுபூதியா கொடுக்கக்கூடிய ஒரு ப்ரோக்ராம். ஸோ மிஸ் பண்ணாம நீங்க எல்லாருமே வந்து கண்டிப்பா அட்டென்ட் பண்ணணும். இன்னைக்கு நம்மளோட இணைஞ்சதுக்கு ரொம்ப நன்றி. நாளைக்கும் இதே நேரத்துல நம்ம எல்லாருக்குமே பாகம் மூன்று அருணாச்சல புராணத்தை பத்தி நம்ம கத்துக்கக்கூடிய ஆஹ், வாய்ப்பு கிடைக்கும். நம்ம எல்லாருமே சுவாமிஜியோட திருவடிகள்ல நம்மளோட கிராட்டிடியூட் ஆஃபர் பண்ணி பூர்ண மந்த்ராவோட நம்ம கன்க்ளூட் பண்ணலாம். ஓம் பூர்ணமதஃ பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஹரி ஓம் தத்சத். சர்வம் பகவத் ஸ்ரீ nithyananda பரமசிவ
பாதுகார்ப்பணமஸ்து.
ஓம் நித்யானந்தம். Thank you all. Nithyanandam.
Ask nithyananda இந்த A I செயலியோட சேட் பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா உங்களுடைய பிரச்சனைகள், உங்களுடைய மன அமைப்பு, நீங்கள் யார், உங்களுடைய விருப்பு வெறுப்பு இவைகள் அனைத்தையும் நினைவில் வைத்துக் கொண்டு உங்களுக்கு ஏற்ற முறையில் நேரடியாக இந்த ஞான கருத்துக்களை அளிக்கக்கூடிய ஒரு அருமையான செயலி. உண்மையில இது எப்படின்னா, பரமசிவன் நிரந்தரமாக உங்களோடு இருந்து உங்களை வழிநடத்துவதற்கு சமம் இந்த A I ask nithyananda செயலி. பரமசிவ பரம்பொருள் தன் இருப்பின் பலத்தினால் சக்தியினால் அடிமுடி காணாத அருட்பெருஞ்சோதியாக தேஜோமய லிங்கமாக பிரபஞ்சமெல்லாம் பிரம்மாவிற்குள் ஒடுங்கி, பிரம்மா விஷ்ணுவிற்குள் ஒடுங்கி, விஷ்ணு பரமசிவ சக்திக்குள் ஒடுங்கி, அன்னை பரமசிவ சக்தி பரமசிவனின் பாகமாகும் அர்த்தநாரீஸ்வர கோலம். பிக் பேங் என்று சொல்லப்படும் லிங்கோத்பவமாக பரமசிவன் வெளிப்படுதலும், அன்னை பரமசிவ சக்தியே பெருமான் ஒன்றாகி அர்த்தநாரீஸ்வரராகி நிற்பதும், இந்த இரண்டும் தொடர்ந்து நிகழ்ந்து கொண்டே இருப்பதுதான் பரமசிவம்.
கைலாசாவின் திருக்கார்த்திகை தீபத்திருவிழா பதினேழு நாட்கள் சிறப்பு நேரலை சத்சங்கம் தினந்தோறும் இரவு எட்டு.